ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அருமையான கதை நேர பகுதியில் உங்களுடன் ஒரு தினம் ஒரு நீதி கதையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இது உங்களுக்கான கதை நேரம் இனிதே ஆரம்பமாகிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்றைய கதையில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு நடுவில் நடக்கக்கூடிய உரையாடல் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம காட்டு ராஜாவான சிங்கத்துக்கும் நம்ம வனத்துறை அதிகாரி ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன உரையாடல் தான் இந்த கதை. இதனுடைய நீதி என்ன அப்படின்றது கதையோட முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கதை ஆரம்பிக்கலாம். ஒரு காட்டில் ஒரு வனத்துறை அதிகாரி இருக்கார். அந்த வனத்துறை அதிகாரிக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. வனத்துறை அதிகாரி காட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றனால அவங்க குடும்பமே அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு குவார்ட்டர்ஸ் வீடு கொடுத்து அங்கே தான் வசிச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்போ ஒரு நாள் வந்து காட்டில் வந்து அழகான ஒரு பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம வனத்துறை அதிகாரியோட பொண்ணு பார்க்குறாங்க. பார்த்ததையே அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிச்சிடுச்சு. எப்படியாவது நம்ம இந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, காட்டுக்குள்ளே அந்த பட்டாம்பூச்சியை துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே தான் வந்து நம்ம காட்டுராஜாவான சிங்கம் இருக்கார். அவர் வந்து அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த பொண்ணை பார்க்குறாங்க. யாருன்னா நம்ம வனத்துறை அதிகாரி பொண்ணை. அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கவும் நம்ம சிங்கத்துக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்போ சிங்கம் என்ன நினைக்கிது அப்படின்னா, நம்ம எப்படியாவது இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுருச்சு. எப்படி இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு நேரடியாகவே வனத்துறை அதிகாரியை பார்க்க போகுது. வனத்துறை அதிகாரிக்கும் இந்த சிங்கத்தை பார்த்ததே அவ்வளோ ஒரு பயம். நார்மலாகவே நமக்கு எல்லாத்துக்குமே காட்டு விலங்குகளான சிங்கம், புலி, யானை எதை பார்த்தாலே நம்மளுக்கு பயம் வந்துடும். அதே மாதிரி தான் அவர் என்னதான் வனத்துறை அதிகாரியாக இருந்தாலும் அவருக்கும் இந்த சிங்கத்தை பார்த்ததே பயம் வந்துடுச்சு. என்னடா சிங்கம் நம்மக்கிட்ட வந்திருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சு பயத்தில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சிங்கராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேரடியாக வனத்துறை அதிகாரி கிட்ட போயிட்டு, ஐயா ஐயா, எனக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவருக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி ஒரு பயம். இப்போ நம்ம இல்லைன்னு சொன்னாலும் இந்த சிங்கம் நம்மளை ஏதாவது பண்ணிடுமே அப்படின்னு சொல்லி பயத்தில் நின்றுக்கிட்டு யோசிக்கிறார் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு சின்ன ஐடியா கிடைச்சது. என்ன அப்படின்னா, போய் காட்டுராஜாவான சிங்கத்துக்கிட்ட சொல்கிறாரு, காட்டுராஜா காட்டுராஜா, நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து நான் சொல்கிறத செஞ்சீங்க அப்படின்னா என் பொண்ணை நான் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல. ஆனால் இந்த சிங்கத்துக்கு அது அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருச்சு, எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஆசையில், ஐயா நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் நான் உங்களுக்காக செய்கிறேன், உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சரி சொல்லிடுது. அப்போ தான் வந்து நம்ம வனத்துறை அதிகாரி சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்களோட கூர்மையான நகத்தையும் கூர்மையான பற்களையும் நீங்கள் பிடுங்கிட்டு வாங்க, நான் வந்து என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா என் பொண்ணுக்கும் உங்களை பார்த்தா ஒரு பயம் இருக்குது, நீங்கள் அப்படி பிடுங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா என் பொண்ணுக்கும் உங்கள் மேலே இருக்கிற பயம் போயிடும். அதனால நான் வந்து உங்களுக்கு தைரியமாக வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல. இந்த சிங்கமும் என்ன பண்ணுது, அந்த பொண்ணு மேலே இருக்கிற ஆசையில் தன்னோட மொத வந்து பற்களை பிடுங்கிடுது. ரெண்டாவதாக வந்து தன்னோட கூர்மையான நகத்தையும் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வந்து இவர்கிட்ட சொல்லுது, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து என்னுடைய பற்களையும் என்னோட கூர்மையான நகத்தையும் பிடுங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல. ஒரு தடவை வந்து அது வந்து நகத்தையும் பல்லையும் பிடுங்கிடுச்சுனாவே சிங்கத்துக்கான பலமே அது ரெண்டு தான், அது ரெண்டுமே போயிடுது. இப்போ இந்த வனத்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பக்கத்தில் கிடந்த ஒரு குச்சி எடுத்து தடி எடுத்து அதை அடி அடின்னு அடிக்கிறார். அடித்ததேவே அது கீழே விழுந்துடுது. உனக்கு வந்து என் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி அடித்ததேவே கீழே விழுந்தது. அது வந்து என்ன பண்ணுது, இப்போது இவங்க கிட்டேருந்து தப்பிச்சா போதுண்டா பிழைச்சா போதுண்டா சாமின்ற மாதிரி அந்த நேரத்தில் விழுந்த சிங்கம் கூட எழுந்திருச்சு வேகமாக ஓடி போயிடுது. இவங்க கிட்ட தப்பிச்சு இருந்தால் நம்ம போய் உயிர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு காட்டுக்குள்ளே வேகமாக எழுந்திருச்சு ஓடி போயிடுது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாத உயரத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்மளுக்கு என்ன முடியுதோ அதுக்கு மட்டும்தான் நம்ம ஆசைப்படணும். நீதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசைக்கும் எல்லை உண்டு. எட்டாத உயரத்திற்கு எக்காரணத்தை கொண்டு ஆசைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் ஆசைப்பட்டு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.